சுமார் ஒரு வருடமாக நான் கூட இருப்பவர்கள் சபையை நடத்துகிற சாட்சிக்கு முழு மனதோடு இருதயபூர்வமாக உதவாத விஷயங்கள் பற்றி வீடியோ போட்டு வருகிறேன். அதை அறிந்த சில பாஸ்டர் தம்பிகளும் பாஸ்டர் அண்ணன்களும் என்னை பெயர் சொல்லாமல் திட்டுவதும் உபதேசம் பண்ணுவதும் நடந்து வருகிறது. இப்படி எட்பின் சிஜோ தம்பியும் பிரசங்கத்தில் திட்டுனதும் உபதேசம் பண்ணினது பற்றியும் சில வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். அதற்கு பதிலாக இந்த எட்வின் சிஜோ தம்பி பிரசங்கம் பண்ணினதில் இப்படி ஒரு காரியம் சொல்லியும் அதை செய்யவில்லை. அது என்ன விஷயம் என்று கடைசியில் கூறுகிறேன். அதற்கு முன் சில சொல்லுகிறேன், அதை பாருங்கள். இந்த விஷயங்கள் 15/7/24 அன்று உள்ள யாருக்கு நியாய தீர்ப்பு என்கிற தலைப்பில் உள்ள பிரசங்கத்தில் இருக்கிறது. இதில் இந்த தம்பி சொன்ன ஒரு விஷயம் இது.
ரட்சிக்கப்பட்டு பின்மாற்றத்தோடு காணப்படுகிறவர்களின் நியாயத்தீர்ப்பு.
அந்த நியாய தீர்ப்பு எந்தெந்த விதங்களில் உள்ளவர்களுக்கு என்று பாருங்கள்.
ரட்சிக்கப்பட்டதன் அந்த நாள் முதல் எத்தனை பேரை இடற பண்ணினோம், எத்தனை பேருடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை நஷ்டப்படுத்தினோம். தாங்களும் கெட்டு அடுத்தவர்களை நஷ்டப்படுத்தி தாங்களும் நரகத்துக்கு சென்று அடுத்தவர்களை நரகத்திற்கு அவ்விதமாய் வழி நடத்தக்கூடியதான ஒரு கூட்டமான பின்மாற்றக்காரர்கள்.
இப்படிப்பட்டவர்களுக்கு நியாய தீர்ப்பு என்று சொன்னதாகும். தம்பி, நீ இப்படி சொல்கிறாயே, நீயும் பின்மாறி கிடந்து அடுத்தவர்களை நஷ்டப்படுத்தினவன் தானே. அதை சபை ஆராதனையில் சாட்சியாக கூறினவுடன் உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்று நினைக்கிறாயா? மன்னிக்கப்படாது, மன்னிக்கப்படவும் இல்லை. இப்படி தெளிவாக குற்றங்களை பற்றி கூறுகிறாயே, இந்த கூட்டத்தில் வெள்ளை துணி போட்டுக்கொண்டு இருப்பவர்களானாலும் சரி, அது நான் ஆனாலும் சரி என்று ஏன் நீ கூறவில்லை? உனக்கு முன் இருப்பவர்களை சொன்னால் இந்த பிரசங்கி குற்றம் சொல்லி சொல்லி நம்மளையும் குற்றவாளியாக்கி பேசுகிறான் என்று சொல்லி உன்னை வெறுப்பார்கள் என்கிற பயம்தானே. பின் ஏன் அப்படி கூறவில்லை? உனக்கு முன்பு இருக்கும் வெள்ளை துணி போர்த்தின புலிகள் எல்லாம் இனி சிறகு மட்டும் முளைக்கணும், மோட்சத்திற்கு பறக்கலாம் என ரெடியாக இருக்கிறார்கள் என்றா நினைக்கிறாய்? அவர்கள் என்னென்ன பேசி கெடுத்து வைத்திருக்கிறார்கள் என்று உனக்கு என்ன தம்பி தெரியும்? என்னை போன்றவர்களுக்கு அல்லவா தெரியும்? இனியாவது நீ கவனமாக பேசாவிட்டால் தண்டனைக்கு தப்பலாம் என்று எண்ணாதே. கொஞ்சம் பொறு தம்பி. அடுத்தபடியாக நீ ஒரு காரியம் சொல்லி இருக்கிறாயே, அதற்கு உன் ஊழிய பெருந்தகை செய்த துரோகத்தை கூறுகிறேன் கேள்.
கிறிஸ்துவின் ஊழியக்காரர்களுக்கு உதவி பண்ணாதவர்களுக்கு நியாயத்தீர்ப்பு.
தம்பி, ஒரு உண்மை சம்பவம் கூறுகிறேன் கேள். நான் பின்மாற்றம் அடைஞ்ச பிறகு திண்டுக்கல்லில் வேலைக்கு போக என செல்வராஜ் ஐயாவிடம் கேட்டபோது வேண்டாம் என கூறினார்கள். அவர் அப்படி கூற காரணம் என்னவென்றால், என்னால் அங்கு போய் வேலை செய்ய முடியாது என்று அவருக்கு நன்றாக தெரியும். அதனால் தான் அப்படி சொன்னார்கள். இப்படி செல்வராஜ் ஐயா என்னிடம் சொன்னதை உன் அபிமானத்திற்குரிய பிரிஸ்கில்லா மேடத்திடம் கூறினேன். அதற்கு உன் மேடம் சொன்னது என்னவென்றால், ஒரு இடத்துக்கு போக தோணினா போய்விட்டு வந்து செல்லணும் என்று. எப்படி இருக்கு ஆலோசனை? தம்பி, நீ இப்படித்தானே ஆத்மீக தகப்பனுக்கு உதவுவாய்?
ஆலோசனை சொல்லுவாய்? கேட்க வேண்டிய கேள்வி கேட்டால் பதில் சொல்லாவிட்டால் நீ தப்ப மாட்டாய். இதை எழுதி வைத்துக்கொள் எட்பின் சிஜோ தம்பி, நீ எழுதி வைத்துக்கொள். அப்படியானால் நாங்கள் உன்னை போன்றவர்களுக்கு அடிமையாக இருக்கணும். உன்னை போன்றவர்கள் சபையை நடத்துகிறவருக்கு கீழ்ப்படிய விடாமல் தடுத்து கொள்ளணும் இல்லையா? அதனால் சம்பவித்ததை சொல்லுகிறேன் கேள். இப்படி உன் மேடம் சொன்னது என் உள்ளத்தில் கிரியை செய்ய செல்வராஜ் ஐயா என்னை வேலை செய்து பிழைக்க விடமாட்டார் என நினைத்து கொண்டு உன்னுடைய மேடத்திடம் ஹைதராபாத்திற்கு வேலைக்கு போட்டுமா என்று கேட்டேன். உடனே ஆம் என்று சொல்லி பிரிஸ்கில்லா மேடத்தின் ஒரு தங்கையையும் என்னோடு அனுப்பினதுதான் நடந்தது. அங்கு போய் நான் குற்றம் செய்து வேலை செய்ய முடியாமல் திரும்ப வந்ததுதான் நடந்தது. என் நிமித்தம் உன் அபிமான பிரிஸ்கில்லா மேடத்தின் தங்கையும் இடறினாள். இதற்கு காரணம் யார்? உன் அபிமான ஊழியக்காரர்கள் அல்லவா? முதலிலேயே என் குற்றத்தை ஆத்மீக தகப்பனிடம் அறிவிக்கப்பட்டிருந்தால், செல்வராஜ் ஐயா செல்வது போல கேட்டு நட என்று புத்தி சொல்லியிருந்தால் இப்படி சம்பவிக்குமா? சம்பவித்திருக்காதே. இப்படி கூட இருந்து குழி வெட்டினவர்களுக்கும் அவர்களுக்கு வக்காலத்து பேசுகிற உனக்கும் நியாய தீர்ப்பு இல்லையா? ஆத்மீக தகப்பனுக்கு கீழ்ப்படிய விடாமல் தடுத்து குற்றத்தின் மேல் குற்றம் செய்ய வைத்தவர்களுக்கு நியாய தீர்ப்பு இல்லையா? கண்டிப்பாக உண்டு. அது எப்படியாம் கேள்.
இருதயத்தை கடினப்படுத்தி கல்லாக்கி வைரமாக்கி வைத்ததான ஒரு கூட்டமான ஜனங்கள் மகா பயங்கரமான நிர்பந்தமான நிலைமைக்கு தள்ளப்பட்டு வாட்டி வதக்கப்பட போகிறார்கள். வாட்டி மகா பயங்கரமான வேதனைக்குள்ளாகி தள்ளப்பட போகிறார். கர்த்தர் மகா பயங்கரமானவர்.
யாரை வாட்டி வதக்கப் போகிறார்? வெள்ளை துணிக்குள் இருந்து கொண்டு மாயம் காட்டினவர்களையும் அவர்களுக்காக வக்காலத்து வாங்கி பேசுகிற உன்னையும் உன்னை போன்றவர்களையும் தான், வேறு யாரையும் அல்ல. உன்னை போன்றவர்கள் என்னை இவ்வளவு ஒடுக்கியும் உண்மையை துணிகரமாக கூறுகிற என்னை தேவன் வாட்டி வதக்க மாட்டார் என்று எனக்கு நன்றாக தெரியும். நீதிமொழிகள் 6வது அதிகாரம் 1-2 வசனங்கள் என்ன சொல்கிறது? என் மகனே, நீ உன் சிநேகிதனுக்காக பிணைக்கப்பட்டு அந்நியனுக்கு கையடித்து கொடுத்தாயானால் உன் வாய்மொழிகளால் சிக்குண்டாய், உன் வாயின் வார்த்தைகளால் பிடிபட்டாய் என்று சொல்கிறது. அது போலவே நீ பிணைக்கப்பட்டு கையடித்து கொடுத்து உன் வாயின் வார்த்தைகளால் சிக்குண்டு பிடிபட்டு நிற்கிறாய். இன்னும் இந்த அநியாயத்திற்கு கையேந்தும் செயலை நீ விடாவிட்டால் நீ பேசுவதெல்லாம் அபத்தத்தில் வந்து முடியும். அது மட்டுமல்ல, நான் சிலரின் பெயர் சொல்லி அவர்கள் செய்தவைகளை பேசி கெடுத்தவைகளை பற்றி சொல்லியிருக்கிறேனே, இவைகள் நடந்தது உண்மைதானா என்று கேட்டுப்பார். கேட்காமல் வந்து நின்று இன்னும் நீ சீர்னால் இவர்களில் இன்னும் அநேகரின் நூதன கிரியைகளை பேச்சுக்களை பெயர் சொல்லி வெளியிடுவேன். ஞாபகத்தில் வைத்துக்கொள், ஜாக்கிரதையாக இரு. எனக்கு துர் ஆலோசனை தந்து வழிவப்ப பண்ணினது போல இத்தனை வருட காலத்தில் எத்தனை பேரை பேசி இடற பண்ணியிருப்பார்கள் என்று கணக்கு பார். கணக்கு பார்த்தால் தப்புவாய், இல்லை என்றால் நீ தப்பவே மாட்டாய். பிரிஸ்கில்லா மேடத்தின் இந்த கோல்மால் வேலைகள் எல்லாம் கொஞ்சம் குறைய அறிந்தவர்தான் இந்த தாஸ் பாஸ்டர். இப்படி அறிந்த பிறகாவது சபை வளராமல் இருக்க காரணம், சாட்சிகள் மரணிக்க காரணம் நம்முடைய கீழ்ப்படியாமைகள் என்று அப்பொழுதே பிரசங்கத்தை மாற்றியிருந்தால் இன்று இப்படி யூடியூபில் நாருமா?
மூடி மறைத்தீர்கள், மறைக்கிறீர்கள். இப்போது ஒவ்வொன்றாக வெளிவந்து கொண்டே இருக்கிறது. பார்த்தாயா? இனி நீ சொல்லிவிட்டு செய்யாத ஒரு காரியத்தை பற்றி சொல்லுகிறேன் கேள்.
தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடிய தேவனுடைய ஊழியக்காரர்களுக்கு உதவி பண்ணாமல் விசாரியாமல் காணப்படுகிறவர்கள் நியாயத்தீர்ப்பு. இதற்கு ஆதாரமான வசனங்கள் இருக்கிறது. இதற்கு ஆதாரமான வசனங்கள்.
தம்பி, ஊழியர்களுக்கு உதவாதவர்களுக்கு நியாய தீர்ப்பு என்பதற்கு ஆதாரமான வசனங்கள் இருக்கிறது என்று சொன்னாயே, நீ பேசின அன்றுதான் உனக்கு வசனங்கள் எடுத்து பேச நேரமில்லை. நீ மீண்டும் 20/7/2024 அன்று யார் பாக்கியவான்கள் என்ற தலைப்பில் பிரசங்கம் பண்ணினாயே, அன்று ஏன் இதை பற்றி பிரசங்கம் பண்ணவில்லை? பயம் காட்டுவதற்கு வேண்டி அப்படி சொன்னதா? மோசேயின் கை தாழ்ந்தால் நாம் யுத்தத்தில் ஜெயிக்க முடியாது என்று ஏன் தம்பி பிரசங்கம் பண்ணவில்லை? நீ ஏன் அப்படி பிரசங்கம் பண்ணவில்லை என்று கூறுகிறேன் கேள். இத்தனை வருடம் செல்வராஜ் ஐயா, குரியன் ஐயா இவர்களை எல்லாம் வாயில் வந்தது போல அங்குள்ளவர்களும் வெளி ஜனங்களும் திட்டியும் நியாயம் தீர்த்தும் நீயும் உன்னோடுள்ளவர்களும் அதற்கான வசனங்களை எடுத்து பேசவில்லையே. இப்போது பேசினால் உன்னை சொன்ன உடனே இவ்வளவு வேதனை வந்திருக்கிறதே, இப்படி துடிக்கிறாயே என்று கேட்பார்களே என நினைத்து பயந்து பேசவில்லை. இப்போது ஜோயல் ஐயாவை பற்றி இணையத்தில் அவதூறு பரப்பினது அறிந்தும் நீ கொதிக்கவில்லையே, கொந்தளிக்கவில்லையே. உன்னை சொன்ன உடனே சீறி சபித்து நரகத்தில் தள்ள துடிக்கிறாயே. உன்னை அப்பொழுதே தேவன் நரகத்தில் தள்ளிவிட்டார். ஜோயல் ஐயாவிற்கு கேடு செய்தவர்களை அவர் மன்னித்தார், சமாதானமாக இருக்கிறார், இன்னும் மன்னிப்பார். ஆனால் உன்னை பிடித்திருக்கும் சமாதான கேடு உன் சாபமிட்ட பிரசங்கத்தில் தெரிகிறதே. கவனமாக பேசு. உங்களை பற்றி யாராவது நீங்கள் யார் என கேட்டால்
நான் எபிரேயன். வானத்தையும் பூமியையும் படைத்த அந்த தேவனுடைய ஊழியக்காரன்
என்று பெருமையாக சொல்லுவீர்கள். அப்படியானால்
நீ ஏன் இதை செய்தாய்?
இப்படி கேட்டால் என்ன சொல்லுவீர்கள்? அதற்கு சாபம் விடுவீர்கள்.
எத்தனை பேர் நம்மளை பார்த்து இந்த ஒரு காரியத்தை சொல்லியிருப்பாங்க.
இந்த வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளின் நிலைமை எப்படியாம்?
நம்முடைய வாழ்க்கையை பாருங்க, அடுத்தவர்கள் நம்மளை பார்த்து சொல்லத்தக்கவாறு காரியங்கள் இருக்கிறது.
தம்பி, இனியாவது நீயும் உன்னோடுள்ளவர்களும் மனம் திரும்பினால் நல்லது. கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.